என்ன செய்தார் ஐயா விஜயகாந்த்? இருபத்தைந்து ஆண்டு காலமாக நடித்திருக்கிறார். வேற என்ன செய்திருக்கிறார்? இந்திய விடுதலைக்காக செக்கிழுத்தாரா? மீனவர் படுகொலை கண்டித்து போராடி சிறைக்கு போனாரா? ஈழ படுகொலைக்காக போராடி சிறைக்கு சென்றாரா? என்ன செய்தார்? இருபத்தைந்து ஆண்டுகளாக நடித்திருக்கிறார். படத்தை பார்த்து கைதட்டிய ரசிகனை எல்லாம் தொண்டராக்கி இருக்கிறார். ஏழை ஆண்டுகளில் எதிர்கட்சி தலைவராயிருக்கிறார். இந்திய சுதந்திர விடுதலைக்காக போராடிய எங்கள் ஐயா நல்லகண்ணு, வெள்ளைக்காரனிடம் இருந்து இந்த மண்ணை காக்க போராடியவர் இன்று கொள்ளைக்காரர்களிடம் இருந்து இந்த மறுபடியும் எங்களோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அவருக்கில்லாத தகுதி, அவருக்கில்லாத பெருமை, அவருக்கில்லாத உரிமை இவர்களுக்கு வந்து விட்டதா? அறிவார்ந்த எனது மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். உங்கள் பிள்ளைகள் ஏதோ ஒரு கட்சியை தொடங்கணும், ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும், அஞ்சாறு பொண்டாட்டி கட்டணும், பெத்த பிள்ளைக்கெல்லாம் பதவி வாங்கி கொடுக்கணும், அந்த நோக்கத்துல வரல. நாங்கள் எப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளைகள்? எப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளைகள்? எங்களுக்கு அவன் கற்றுக் கொடுத்தது என்ன? சத்தியத்திற்காக சாக துணிந்து விட்டால் சாமானியனும் சரித்திரத்தை படைக்க முடியும் என்று போதித்தார். சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான் என்று போதித்தார். அப்படி சாக துணிந்தவன் உலக வரலாற்றில் சரித்திரமாகி இருக்கிறார். ஏதென்ஸ் நகரிலே இளைஞர்களை சிந்திக்க தூண்டிவிட்டான் என்ற குற்றச்சாட்டுக்காலான சாக்ரடீஸ், ஏன் என்ற கேள்வி எதற்கும் கேட்பாய், எப்படி என்ற விளக்கம் யாவற்றுக்கும் எழுப்புவாய் என்ற அந்த சாக்ரடீஸ், அவனுக்கு மரண தண்டனை. விஷக்கோப்பையில் கோப்பையில் விஷத்தை நிரப்பி நீ குடித்து விட்டு சாக வேண்டும், தண்டனை. ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலாம் சாக்ரடீஸ், ஒரு மணி நேரம் உனக்கு கருணை காட்டப்படுகிறது, ஒரு மணி நேரம் நீ இரு, அதற்கு பிறகு குடிக்கலாம் என்றான். அவன் ஊற்றி விட்டு போனவுடன் ஒரு மணி நேரம் கழித்து நீ குடிக்கலாம் என்றான். அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள் எடுத்து குடித்து விட்டான். அவன் அந்த ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலாம் என்று தாமதித்திருந்தான். சாக்ரட்டிஸுக்கு சரித்திரத்தில் இடமில்லை. அவன் குடித்து விட்டு தான் சொன்னான். அவன் மயக்கமுற்ற நிலையில், வார்த்தைகள் பிறழ்கிற நிலையில் தன் மாணவர்களை பார்த்து சொன்னான், நான் கொஞ்சம் கொஞ்சமாக என் உயிர் கசிந்து பிதுங்கி வெளியேறி கொண்டிருக்கிறது, என் அன்பு மாணவர்களே, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்னான். அதனால்தான் சரித்திரத்தில் சாக்ரட்டிஸ்க்கு இடம். உலகத்தில் எந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த நாடெல்லாம் என் தாய்நாடு என்று முழங்கினார் புரட்சியாளர் சேகுவேரா.
ஆனால் எங்கள் சொந்த நாடு இன்றைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறது. அதை மீட்பதற்கு புரட்சி செய்யவே உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில் நிற்கிறது. அந்த சேகுவேரா எதிரி இடத்தில் சிக்குகிறார். எதிரி பிடிக்கிறான். நெஞ்சுக்கு நேரே நின்று குறிவைக்கிறான். நெத்திக்கு நேரே துப்பாக்கி நீட்டி நிற்கிறான் எதிரி. அவன் சொல்கிறான், என் அருமை தோழனே, டியர் காம்ரேட், நீ என் நெத்திக்கா குறி வைக்கிறாய், சற்று தள்ளி வா, குறி தவறி இருக்கிறது, இப்போது வைச்சு சூடு என்று சொன்னான். நீ சரியா குறி வைக்கலடா, என் நெத்திக்கு வைக்கிறாய் நினைக்கிறேன், உன் குறி தவறி இருக்கிறது, சற்று தள்ளி வந்து சுடு என்று சொன்னான். அதனால்தான் இன்றைக்கு உலக இளைஞர்களின் நெஞ்சு உள்ளத்தில் இன்னைக்கு அழியாத புகழோடு நிற்கிறான் புரட்சியாளர் சேகுவேரா. இந்த நிலத்திலே எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை ஒரு மாபெரும் வீரன், எமது முப்பாட்டன். வெள்ளைக்காரன் மரண தண்டனை கொடுத்து விட்டால் தூக்கு கயிறை கொண்டு வாரான் வெள்ளைக்கார அதிகாரி. அவன் கொண்டு வருகிறான், படக்கென்று வரித்து கழுத்திலே மாட்டிக்கொள்கிறான். நீ என் எதிரியடா, மரணத்தை கூட எனக்கு பரிசா தரக்கூடாது, போடா என்று தள்ளி விடுகிறான். அதனால்தான் சரித்திரத்தில் அவன் புகழ் பெறுகிறான். அதை போலவே என் அன்பு மக்களே, இந்த இனத்தில் பிறந்த எண்ணற்ற புரட்சியாளர்கள், சரித்திரத்தில் இடம்பெற்ற நாயகர்கள், என் அண்ணன் திலீபன், தேச இந்த நாட்டினுடைய தேசப்பிதாவென்று போற்றப்படுகிற அண்ணல் காந்தி அவர்கள் வழியிலே, அறவழியிலே ஈழ தாயக விடுதலைக்காக உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த அந்த மான மறவன், பனிரெண்டு நாட்கள் பச்சை தண்ணி எச்சில் கூட முழுங்காமல் பட்டினி கிடந்து இறந்தவன். அவன் உண்ணா நோன்பிருக்கிறான், மரணமறை பட்டினி என்று முடிவெடுத்து விட்டான். என் அன்பு தலைவன் பிரபாகரன் அவரை பார்க்க வருகிறார். தலைவர் வந்து உண்ணாவிரதத்தை முடித்து விடு திலீபா என்று சொன்னால் தலைவனின் வார்த்தையை தட்ட முடியாது. எனவே அண்ணன் பேசுவதற்கு முன்பாக, தன் தலைவன் பேசுவதற்கு முன்பாக என் அன்பு அண்ணன் திலீபன் அவர்கள் தலைவர் பிரபாகரனிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் செய்ய வேண்டும். என்ன திலீபா என்று. இந்த போராட்டத்தை கைவிடு என்று நீங்கள் கேட்பதில்லை என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்ய வேண்டும் என்று சத்தியத்தை வாங்கிக் கொள்கிறார். அந்த சத்தியத்தை பெற்றதனால் தான் சரித்திரத்தில் சாகா இடம்பெற்று என் அண்ணன் திலீபன் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தம்பி முத்துக்குமார், அவனுக்கு முன் தவன் என் அன்பு தம்பி அப்துல் ரவுப், பிறகு தங்கை செங்கொடி, எண்ணற்ற ஈக மறவர்கள். உயிர் உன்னதமானதுதான், நான் அறிவேன். ஆனால் அந்த உயிரினும் மேலானது எமது உரிமை, எமது விடுதலை, எமது பெருமை என்றார் எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். நாளை எனது தாய்மொழி செத்து போகுமானால் இன்றே நான் செத்து போவேன் என்கிறான் அவாமொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து. அவன் சொன்னான், ஆனால் செய்தவர்கள் எங்கள் இனத்தின் முன்னோர்கள். இந்தி திணிப்பால் எங்களரும் தாய்மொழி செத்து போகுமோ என்று அஞ்சி எண்ணூறுக்கு மேற்பட்ட ஈக மறவர்கள் தங்கள் தாய்மொழி காக்க உயிர் நீத்தார்கள். அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு தெரியும், நாம் செத்தாலும் இந்த மொழியை காப்பாற்ற முடியாது என்று. ஆனாலும் செத்தார்கள். அதை போலத்தான் எனது பாட்டன் மருதுபாண்டியருக்கு தெரியாதா? என் பாட்டியார் வேலுநாச்சியாருக்கு தெரியாதா? என் முப்பாட்டன் பொருள் புலித்தேவனுக்கு தெரியாதா? வெள்ளைக்காரன் மூணு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து சுடுவான், பீரங்கி வைத்திருக்கிறான். ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிருந்தே குறிவாத்த நெஞ்சிலே சுடுவான், துப்பாக்கி வைத்திருக்கிறான். சண்டைக்கு போனால் செத்து விடுவோம் தெரியும், ஆனாலும் போனான். ஏன்? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதால்.